எல்லாருக்கும் ஆளுகையை தராரு. இந்த புழு நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த புழுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா அது என்னை மட்டும் நான் புழுவாக இருந்தேன் பூச்சியாக ப்ரே பண்ணுறேன் பாரு, நானும் புழு நான் பூச்சி கொடுக்குறாரு. தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம ஒரு நாளும் நம்முடைய மனம் மேட்டிமை ஆகக்கூடாது. நீங்கள் எதை வேணாலும் வாங்க, பத்து வீடு எல்ஐசியே வாங்க, வாங்கினாலும் கூட நாம் என்ன கூடாது, நெபுகாத்நேச்சர் இப்போ நான் கட்டின பாபிலோன் அப்படி சொன்ன சொன்ன உடனே கர்த்தர் என்ன பண்ணுறாரு, மாடை போல புல்லமையை விட்டுகிறார். அல்லேலூயா. அகந்தைக்கு என்னது, அழிவுக்கு முன்னானது அகந்தை. நமக்கு அகந்தை ஒரு நாளும் வரா ஒன்றும் ஆண்டவர்கிட்ட நம்ம தாழ்மையாக இருந்தால் கர்த்தர் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். அதுபோல தேவனுடைய பிள்ளைகளை, சபையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பொசிஷனை நீங்கள் இழந்து போகக்கூடாது. அல்லேலூயா. எந்த இடத்துல உங்களுக்கு பொசிஷன் கொடுத்தாலும் கர்த்தர் எனக்கு கொடுத்தாருன்னு சொல்லி தேவனை நீங்கள் மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நிச்சயமாய் தேவன் உங்களை உயர்த்த ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக. எந்த இடத்துக்கு போனாலும் தேவனை மகிமைப்படுத்த கற்றுக்கொள்ளுங்க. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கர்த்தருடைய ஸ்தானத்துக்கு நீங்கள் போகாதீங்க. அவர் உன்னை, அவர் உங்களை அவர் ஸ்தானத்துக்கு கொண்டு வருவார். அல்லேலூயா. சிங்காசனத்தில் என்ன பண்ணார், உங்கள் ஸ்தானத்தில் அவர் ஸ்தானத்தில் உங்களை அமர பண்ணுவார். அவர் உயர்த்தி வரணும். அவருடைய கரத்தின் கீழுங்க உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார்.